அவங்க கத்திகள் இந்த கத்திகளை வீரத்தேவர் மருது பாண்டியர்கள தளபதியா இருந்தப்போ பஞ்சலோகத்துல செஞ்ச கத்திகள் உன் தாத்தாவையும் பாட்டனையும் மனசு நினைச்சுக்கிட்டு இந்த கத்தி எடுத்துட்டு போனேன்னா எந்த இதுக்கு ஜெயிச்சிடலாண்டா இல்லப்பா காட்டு வழி போற புள்ள கவலைப்படாதே காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே என் பேர சொன்னா புலி போதுங்கும் பாரு இந்த மாமட்டி நிறுத்த நிறுத்து நிறுத்துறா நிறுத்துறா எதுக்கே நிறுத்த சொல்ற வண்டியில என்னடா நெல்லு வித்தா எவ்வளவு கிடைக்கும் அதெல்லாம் நீ எது கேக்குற கேட்ட சொல்றா என்ன மிரட்டுறியா அதுக்கெல்லாம் பயந்தாலும் நான் இல்ல ஆஹ் ஒத்தையில பாடிட்டு வரும்போது உன் தைரியம் தெரிஞ்சு வழக்க என்ன வண்டியை வச்சு போட்டு வாடா என்ன கொள்ளை அடிக்கப் போறியா கொள்ளை அடிக்கிறேண்ணா ஆட பாவி போயில ஒத்த வண்டியா போனீங்க வழிப்பறி பண்ணிடுவாங்கடா ஓரமா வண்டி அவுத்து போட்டு ரொட்டியும் டீயும் குடிச்சிட்டு போ மாதிரி ஆளை நம்பித்தானடா காட்டுக்குள்ள கடை வச்சிருக்கேன் நல்லா இருக்கியா நியாயம் எல்லாரும் வண்டியை மறைச்சு கொள்ளை அடிப்பாங்க நீ வண்டியை மறைச்சு வியாபாரம் பண்ற நல்ல ஆளியா நீ சுத்த வரும் கிட்ட போயிலா இருக்கான இன்னும் ரெண்டு மூணு வண்டி வரும் வந்ததும் சேர்ந்து போடா அப்பதான் உருப்படியா ஊரு போய் சேர முடியும் ஏயா வியாபாரத்துக்கு நானா கிடைச்சேன் அதுக்கு வேற பாரு நாரி பயில எத்தனை வியாபாரத்துக்கு பயந்து இப்படி ஒத்தையில போரானே.

எவ்வளவு சொன்னேன் காதுல வாங்கிக்காம போனியடா பெரியவங்க சொன்னா கேட்கணும் உனக்கு நல்லது ஊருக்கு நல்லது படு பிடிச்சவ விசாரிப்போம் என்னய்யா சுபாய் புறப்பட்டீங்கல்ல ஆமா புறப்பட்டேன் இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன் ஆமா கன்னிக்கு கட்டி புடிக்காய்ங்களேன் அப்பளும் மகனும் ஊர்ல இல்லையே உங்க ஊர்லயே இல்லையே அப்பா நிம்மதி

தம்பி உங்களை கொடுத்துருவேன் ஆனா தொகை கொஞ்சம் பெருசு இம்பிட்டு இருக்குமா இம்பிட்டு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தானே உங்க அக்கா வர சொல்லு பண பிரச்சனை பெருசுகளை சமாளிச்சிடலாம் போல இருக்கு இந்த சிறுசுகளை சமாளிக்கிறது பெரிய கஷ்டமா வாங்க தம்பி வாங்க வாங்க பெருசு வாங்க ஏன் நிக்கிறீங்க உட்காருங்க தம்பி பரவாயில்லைங்க வயக்காட்டுல நடந்ததெல்லாம் பூவாயி சொல்லிச்சு ஊருக்குள்ற உங்க மாதிரி ஒருத்தர் இருக்கிறதுனாலதான் வயசு பொண்ணுங்க தைரியமா நடமாட முடியுது ஆமா ஏது இவ்வளவு தூரம் நடவுக்கு பணம் கொடுக்க வந்த அப்படியா அதுக்கு என்ன என்கிட்ட கொடுங்க நானே கொடுத்துடுறேன் ஐயா உங்ககிட்ட கொடுத்துருவேன் நீங்க எங்கேயாவது பணத்தை மறந்து வச்சுட்டு நாளைக்கு பூவாயி மத்த ஆளுங்க நடவுக்கு வரலா எங்க அப்பா என்ன திட்டுவாரு நானே நேர்ல ஒருத்தேன்னா என் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு எங்களே அப்படி சொல்லும் போது சரிதான் என்னப்பா மேல விட்டு தம்பி நடவுக்கு பணம் குடுத்துட்டு போக வந்திருக்கு வாங்கி வச்சுக்கிட்டு வெள்ளம் வயதாட்டுக்கு போங்க சூரியன் பிறப்பறதுக்கே சொல்லியா குடுத்தேனா கிணக்க விணக்கம் எல்லாரும் வந்து சேர்த்து அனுப்ப படுத்து நீங்களே வாங்கிக்கங்கப்பா உன் கையில குடுத்துட்டு போனா நிம்மதியா இருக்கும்போது தம்பி சொல்லுது வந்து வாங்கிக்கம்மா இப்படியே எப்படி வாங்கறதுப்பா நீங்களே வாங்கிக்கீங்க ஏடு நானே கையோட இருக்க அதனால நீங்களே குடுத்துறேன்னு சொல்றீங்க இந்தாங்க வணக்கம் வணக்கம் என்ன இந்த பக்கம் அது ஒண்ணு இல்ல சும்மா அந்த பக்கம் புடவையீழ்ச்சிய அப்பயே நான் வந்துட்டேன் ஏன் உன்கிட்ட இருக்கிறதே ரெண்டு புடவை இது நீ இப்படி கீழ்ச்சி கட்டிபுட்டனா அப்புறம் நீ கட்டிக்கிறதுக்கு என்ன பண்ணுவ ஆபத்துக்கு பாவம் இல்லடா பாவம் பார்த்து ஆபத்து தான் சரி

காலை கட்டி அப்படி இப்ப வலி எப்படி இருக்கு பரவாயில்ல நான் வர்றேன் ரொம்ப நன்றி கொஞ்சம் இருங்க எனக்கு ஒரு சந்தேகம் என்னப்பா நேத்து கண்ணாடி சில கூத்துனது எந்த கால்ல வலது கால இப்ப இடது கால கட்டிருக்கு வர போவாயே, இவருக்கு ரெண்டு காலையில சூடு போட்டுக்கணும்